சொந்தங்களுக்காகவே வாழ்ந்து ஊராருக்காக வாழ்ந்து தாம் வாழ்க்கையை வாழாமல் விட்டவங்க, உங்கள் வாழ்க்கையை எப்போ சார் வாழ போகிறீங்க? ஏதாவது ஒரு காலம் எனக்கு விடிவு காலம் வராதா, நான் இப்படியே வாழ்க்கை போயிடுமா, நான் என்ன தான் செய்யறது அப்படின்னு யோசனைகள் ஒவ்வொரு நாளும். நல்லவனாய் வாழ்ந்து ஏகப்பட்ட ஏமாற்றங்கள் அடைந்தவர்கள். இந்த வார்த்தையை நான் சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன். இனி நீங்கள் சுயநலவாதியாகத்தான் வாழணும், பொதுநலவாதியாக வாழ்ந்தது போதும். தொடர்ந்து இந்த ஒரு அஞ்சாறு வருஷமாக நீங்கள் பட்ட வேதனை கொஞ்சம் நஞ்சமா? அதாவது காசு மணி துட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் காசுலேயே நல்லா வாழ்ந்த மனிதன் இன்னைக்கு பரதேசியாக வாழ்ந்துட்டு இருக்கான் சார். உங்கள் வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய எந்த ஒரு நபராக இருந்தாலும் தூக்கி எறிஞ்சு போடுங்க சார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் தராத எந்த ஒரு நபரையும் உங்கள் கிட்டேயே சேர்க்காதீங்க, தூக்கி எறிங்க சார். அப்பேற்பட்ட நபர்கள்லாம் நமக்கு தேவையே இல்லை. ஒரு தாயால் ஒரு பிள்ளையை வந்து கெட்டு போகிறான்னா அந்த தாயே தேவையில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அப்பேற்பட்ட அந்த மிதுனராசி நேயர்களுக்கு வரக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி சாதகமா பாதகமா? அன்பான மிதுனராசி நேயர்களுக்கு வணக்கம். புதனின் ஆதிக்கம் பெற்ற நீங்கள் தொடர்ந்து ஒரு ஐந்தாறு வருடங்களாக ரொம்ப வெளியில் சொல்லிக்க முடியாத அளவுக்கு நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு இருப்பீங்க. ஏதாவது ஒரு காலம் எனக்கு விடிவு காலம் வராதா, நான் இப்படியே வாழ்க்கை போயிடுமா, நான் என்ன தான் செய்யறது அப்படின்னு யோசனைகள் ஒவ்வொரு நாளும் யோசனை பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. அப்பேற்பட்ட அந்த மிதுனராசி நேயர்களுக்கு வரக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சி சாதகமா பாதகமா? அதுக்கு முன்னால் இந்த மிதுன ராசிக்காரர்களை பற்றி நான் ஒரு சில வரிகள் சொல்லணும் சார். மிதுன ராசிக்காரர்களை போல ஒரு தெய்வ கடாட்சம், ஒரு நல்லவர்கள், தங்கம் சொக்க தங்கம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் ஒரு நபர்கள் தான் இந்த மிதுன ராசிக்காரர்கள். நல்லவனாய் வாழ்ந்து ஏகப்பட்ட ஏமாற்றங்கள் அடைந்தவர்கள், ரொம்ப நல்லவனாக வாழ்ந்து ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளானவர்கள், பசியோடு இருந்தாலும் அடுத்தவர்கள் பசியோடு இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க, சொந்தங்களுக்காகவே வாழ்ந்து ஊராருக்காக வாழ்ந்து தாம் வாழ்க்கையை வாழாமல் விட்டவங்க, உங்கள் வாழ்க்கையை எப்போ சார் வாழ போகிறீங்க சார்? இனி உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். இனி நீங்கள் வந்து உங்களுக்காக வாழணும் சார். இந்த வார்த்தையை நான் சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன். இனி நீங்கள் சுயநலவாதியாகத்தான் வாழணும், பொதுநலவாதியாக வாழ்ந்தது போதும். அதுக்காக அடுத்தவனை கெடுக்கணும்னு சொல்லலை, உங்களுக்காக வாழுங்க சார் ஃபஸ்ட்டு. அடுத்தவங்களுக்காக வாழ்ந்தது போதும். நீங்கள் சொந்த பந்தங்களால் எவ்வளவு அவமானம் பட்டிருப்பீங்க, அசிங்கப்பட்டிருப்பீங்க, எவ்வளவு ஏமாற்றம் அடைஞ்சிருப்பீங்க. தொடர்ந்து இந்த ஒரு அஞ்சாறு வருஷமாக நீங்கள் பட்ட வேதனை கொஞ்சம் நஞ்சமா? எவ்வளவு பொருள் இழப்பு சார். ப கை நிறைய காசு இருக்குது சார், ஆனால் செலவு பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருப்பீங்க.
எல்லா சொத்தும் இருந்து அனுபவிக்க முடியாமல் இருப்பீங்க. மனைவி பிள்ளைகள் இருக்கும், அவங்க கூட ஒரு ரெண்டு நாள் ஸ்பெண்ட் பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கும். நீங்கள் ஒரு தேசத்தில் இருப்பீங்க, மனைவி பிள்ளைகள் ஒரு தேசத்தில் இருக்கும். மனசை விட்டு பேச ஒரு ஆள் இல்லையேன்னு வே வேதனைப்படுவீங்க. மிதுன ராசிக்காரர்கள் வந்து காசுலையும் பணத்துலேயும் அப்படியே புரண்டுட்டு இருப்பாங்க சார். அதாவது காசு, மணி, துட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் காசுலேயே நல்லா வாழ்ந்த மனிதன் இன்னைக்கு பரதேசியாக வாழ்ந்துட்டு இருக்கான் சார். உங்கள் வாழ்க்கையை கெடுக்கக்கூடிய எந்த ஒரு நபராக இருந்தாலும் தூக்கி எறிஞ்சு போடுங்க சார். உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் தராத எந்த ஒரு நபரையும் உங்கள் கிட்டேயே சேர்க்காதீங்க, தூக்கி எறிங்க சார். அப்பேற்பட்ட நபர்கள்லாம் நமக்கு தேவையே இல்லை. ஒரு தாயால் ஒரு பிள்ளையை வந்து கெட்டு போகிறான்னா அந்த தாயே தேவையில்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு தகப்பன் சரியில்லைன்னா தூக்கி எறிஞ்சு அப்பேற்பட்ட தகப்பனை எனக்கு தேவையில்லை. ஏன்னா நான் சொல்கிறது வேணால் உங்களுக்கு மனசு கஷ்டமாக தெரியும், ஆனால் இதுதான் உண்மை. வாழ்க்கையில் எவ்வளோதை இழந்துட்டீங்க, இத்தனை காலம் நீங்கள் இப்படியே ஒரு பொம்மை மாதிரி அவர் வாழ்ந்ததே போதும் சார். இப்படியெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் அனுபவிச்சுட்டு வந்த நீங்கள் வரக்கூடிய அந்த ராகு கேது பெயர்ச்சி உங்களுக்கு எந்த விதத்தில் நல்லா இருக்குங்கிறத நான் சொல்லிடுறேன். இந்த ராகு பகவான் என்பவர் யோகக்காரர், கேது பகவான் என்பவர் ஞானக்காரர். உங்களுடைய மிதுன ராசியிலிருந்து ஒன்பதாம் இடமான கும்பராசிக்கு ராகு பகவானும், உங்களுடைய மிதுன ராசியிலிருந்து மூன்றாம் இடமான சிம்ம ராசிக்கு கேது பகவானும் இடப்பெயர்ச்சி அடைகிறார்கள். அப்பேற்பட்ட இந்த இடப்பெயர்ச்சி இத்தனை காலம் பட்டு வந்த துன்பங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்குமா அப்படிங்கிறது தான் நமக்கு கேள்வியை முதல்ல மனசில் பதிய வச்சுக்கணும். ஒவ்வொரு முறைக்கும் நான் இதைத்தான் சொல்லுவேன், நீங்கள் பட்ட வேதனைகள் போதும், இதுக்கு மேலாவது நல்லபடியாக வாழணும். இந்த ராகு பகவான் உங்களுக்கு அதீத விதமான பலன்களை கொடுத்தாலும், உங்களுக்கு பணம் காசு புரண்டாலும், இந்த கேது பகவான் என்பவர் சில நேரங்களில் உங்கள் மனதை போட்டு குழப்புவார். சார், உங்களுக்கு மன உளைச்சல் என்பது நிற்காது சார். இது நான் சொல்கிறது வேணால் உங்களுக்கு கஷ்டமாக தெரியும், மன உளைச்சல் நிற்கவே நிற்காது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் ராகு பகவான் மட்டும்தான் பெயர்ச்சி ஆகிறாரா? இல்லை. வரக்கூடிய மார்ச் மாதம் சனி பகவானும் ஏப்ரல் மாதம் குரு பகவானும் இடப்பெயர்ச்சி அடைகிறார்கள். சனி பகவான் உங்களுக்கு கர்மச்சனியாக வருகிறார். அதே போல குரு பகவான் உங்கள் ராசிக்கே வருகிறார். அப்பேற்பட்ட ராகு கேது சனி பகவான் குரு பகவான் இந்த மூணு பேரும் சேர்ந்து உங்கள் வாழ்க்கையில் பொன்னான நேரத்தை கொடுக்க போகிறாங்க சார். அதை மட்டும் நான் உறுதியாக சொல்லிடுறேன் சார். ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துல வரும்பொழுது உங்களுக்கு பலவிதமான நன்மைகளை கொடுப்பார் சார். சனீஸ்வர பகவானும் நல்ல இடத்தில் இருக்கிறார், குரு பகவானும் நல்ல இடத்தில் இருக்கிறார். அதனால தான் சொல்கிறேன். அதே போல் உங்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கருத்து வேறுபாடுகள்லாம் இருக்கும். அதெல்லாம் நல்லா இருக்கும். நீங்கள் ஒரு தொழில் தொடங்கணும், நான் வந்து இத்தனை காலம் எதை தொட்டாலும் தடங்கலாக இருக்குது, நான் என்ன செய்யறதுன்னே தெரியல, ஒரு கடன் வாங்கணும்னாலும் யாரும் கொடுக்க மாட்டாங்க சார், இனிமேல் அந்த கவலை வேண்டாம், எல்லாம் உங்களை தேடி வரும். வரக்கூடிய மே மாதத்துக்கு பிறகு நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் நல்லபடியான ஒரு முடிவாக தான் சார் இருக்கும். இந்த காலகட்ட சூழ்நிலையில் நீங்கள் எப்படி நடந்துக்கிறீங்களோ அதே போல தான் உங்கள் வாழ்க்கையும் அமையும். எண்ணம் போல் வாழ்க்கை. மனசில் நல்லா பதிய வச்சுக்கணும் சார். உடல் நலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் காலு கொஞ்சம் வீக்கம் கொடுக்கலாம், காலில் வந்து புண்ணுகள் வரலாம், சில வாகன விபத்துக்கள் நடக்கலாம் சார். இதில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அஷ்டமச்சனியாக சிம்மராசியில் சனி பகவான் வருகிறார். பதட்டம், எதுக்கு எடுத்தாலும் ஒரு பதட்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன பண்ணுறது என்ன பேசுகிறோம்னே தெரியாது. அப்பேற்பட்ட பதட்டத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கும் இந்த காலகட்டத்தில். நிதானம், யாருக்கிட்ட நீங்கள் பேசணும்னாலும் பார்த்து நிதானமாக பேசுங்க, கவனமாக பேசுங்க. ஒரு நண்பர்கள் இருக்கிறாங்க அப்படின்னாலும் அவர்கள் எதிரியாக மாறக்கூடிய ஒரு காலம் இந்த காலம் சார். நீங்கள் எவ்வளவுதான் நல்லவர்களாக இருந்தாலும் மற்றவர்களுக்கு நீங்கள் எதிரியாகத்தான் இருப்பீர்கள். அதெல்லாம் ஒரு மாய தோற்றமாக இந்த காலகட்டத்தில் ஒரு காண்பிக்கும். இந்த ராகு கேது பெயர்ச்சியின் போது கண்டிப்பாக நீங்கள் தொழில் ரீதியாக வெளியூர், வெளிதேசம், அதாவது வெளிநாட்டு பயணம் என்பது உங்களுக்கு சக்க போடு போடும் சார். நல்லா இருக்கும், உங்கள் எல்லாம் நல்லபடியாக அமையும். இதை பயன்படுத்திக்கிங்க. ஒரு வெளிநாட்டு படிப்பு சம்பந்தமாக, மேற்படிப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது சம்பந்தமாக போகிறீங்கன்னா தயங்காமல் நீங்கள் முடிவு பண்ணுங்கள். ஏன்னா புதன் வந்து உங்களுக்கு அதிபதி, கல்விக்குரியவர், உங்களுக்கு எல்லா விதத்துலேயும் நல்லதே செய்வார். அதனால் இதெல்லாம் வந்து நீங்கள் செய்யலாம் அந்த காலகட்டத்தில். சார், கடந்த ஒரு ஐந்து வருஷங்களாகவே உங்களுக்கும் உங்களுடைய பிள்ளைகளுக்கும் அந்த பிள்ளைகளால் நீங்கள் எந்த அளவுக்கு மன உளைச்சல் ஆகணுமோ அந்த அளவுக்கெல்லாம் நீங்கள் மன உளைச்சல் ஆகிருப்பீங்க. பிள்ளைகளால் மட்டும் இல்லை, சிலர் கணவனால் ரொம்ப மன உளைச்சல் ஆகிருப்பீங்க, சிலர் மனைவியால் மன உளைச்சல் ஆகிருப்பீங்க. மனைவி இருந்தும் ஒரு வேளை சோறு கிடைக்காது, பிள்ளைகள் இருந்தும் ஒரு மனசுக்கு ஆறுதல் கிடைக்காது. இப்படி ஒவ்வொரு நாளும் நீங்கள் ரொம்ப ஏக்கத்துலேயும் துக்கத்துலேயும் தான் சார் இருந்துட்டு இருப்பீங்க. சார் அந்த காலமெல்லாம் மாறப்போகுது, நல்லா எழுதி வச்சுக்கிங்க.
இனி இந்த காலம் உங்களுக்கான காலம், மறந்துடாதீங்க. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய சுய ஜாதகத்தை நீங்கள் ஒரு தடவை அலசி ஆராய்ந்துக்கணும். ஏன்னா அஷ்டமச்சனி காலத்திலிருந்தே சில அடிகள்லாம் வாங்கியிருப்பீங்க. இப்போ தான் ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க போகிறீங்க. அதுக்கு முன்னால் ஒரு தடவை நீங்கள் போய் ஜாதகம் பார்த்து எந்த கிரகம் எனக்கு சரியில்லை, எந்த கிரகம் சாதகமாக இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் முன்னெச்சரிக்கையாக நடவடிக்கை எடுத்தீங்கன்னா எல்லாம் சக்ஸஸ் ஆகும். சார், கடவுள் வந்து உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை கொடுத்தாரு, ஆனால் அதை சரியாக பயன்படுத்திக்க தெரியாமல் விட்டுட்டீங்க. இனிபோலும் அதுபோல் இருக்காதீங்க. வாய்ப்புகளை ஒன்றொன்றையும் சரியாக பயன்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் ச நல்லா வாழலாம் சார். உங்களை பயன்படுத்தாத தொட்டு தான் இவ்வளோ தூரம் நீங்கள் கஷ்டப்படுறீங்க. சரி, இந்த ராகு கேது பெயர்ச்சியின் போது என்னென்ன கோவிலுக்கு போகலாம், ஏதாவது பரிகாரம் உண்டா அப்படின்னா கண்டிப்பாக உண்டு சார். பெஸ்ட்டு பரிகாரம் சார். அதாவது எல்லாரும் சில கோவில்களுக்கெல்லாம் போக சொல்லுவாங்க. நான் ஒரு கோவிலுக்கு போக சொல்கிறேன், அது உங்களால் போக முடியுமான்னு பாருங்கள். கண்டிப்பாக போக முடியும். மிதுன ராசி நேயர்கள் வந்து பற்றற்று வாழ்பவர்கள். பற்றற்றுன்னா என்ன? இந்த அஞ்சு வருஷமாக அப்படி தானே வாழ்ந்துட்டு இருக்கீங்க. எது மேலேயும் ஆசை இருக்காது, எது மேலேயும் மோகம் இருக்காது. ஏன்னா வெறுப்பு அந்த அளவுக்கு வந்துடுச்சு. அப்பேற்பட்ட இந்த மிதுன ராசி நேயர்கள் ஜீவசமாதி வழிபாடு என்பது ரொம்ப ரொம்ப அவசியம். இதை நீங்கள் மறந்துட்டீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் அடுத்த நிலைமைக்கு போகிறது ரொம்ப கஷ்டம். நீங்கள் உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு ஜீவசமாதியாக இருந்தாலும் கண்டிப்பாக போயிட்டு வாங்க. தொடர்ந்து பண்ணுங்க. தொடர்ந்து நீங்கள் வந்து ஒரு வியாழன் பௌர்ணமி அன்னைக்கு அங்கே தங்க முடியுமான்னு பார்த்து தங்குங்க. ஏன்னா உங்களுடைய கர்மா கர்மச்சனி, புரியுதுங்களா? சனி பகவான் எங்கே வருகிறார்? தொழிற்ஸ்தானத்தை தான் குறிக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் சனி பகவான் உங்களுடைய கர்ம வினைகளுக்கு ஏற்றபடி ஒரு பலனை கொடுப்பவர். அதனால தான் சொல்கிறேன், இந்த ஜீவசமாதி வழிபாடு என்பது ரொம்ப ரொம்ப அவசியம், மறந்துடவே கூடாது. அதே போல் கும்பகோணம் பக்கத்தில் உள்ள திருப்பாம்புரம் அந்த கோவிலுக்கும் போகணும், திருநாகேஸ்வரம் அந்த கோவிலுக்கும் போகணும், கீழப்பெரும்பள்ளம் அப்படிங்கிற அந்த கோவிலுக்கு நீங்கள் போயே ஆகணும் சார். கண்டிப்பாக அந்த கோவிலுக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு, இல்லை ஒரு அபிஷேகத்துக்கு கொடுத்தாலும் பரவாயில்ல, கொடுத்துட்டு இந்த வாழ்க்கையை நீங்கள் வந்து புதுசாக தொடங்குங்க. இங்கே பத்து ரூபா சம்பாரித்து பத்து ரூபாயும் செலவு பண்ணிகிட்டு இருந்தீங்க, இனிமேல் அப்படி வேண்டாம். பத்து ரூபா சம்பாதிக்கிறீங்களா, ரெண்டு ரூபா இல்லாதப்பட்டவங்களுக்கு செலவு பண்ணுங்கள், ரெண்டு ரூபா அன்னதானம் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு செலவு பண்ணுங்க சார் மேக்சிமம். இது உங்களுக்கு ஒரு நல்ல பலனையே கொடுக்கும். மன உளைச்சல் நிற்கணும் அப்படின்னா அதுக்கு உண்டான சரியான பரிகாரங்கள் செய்யுங்கள். மனதை வந்து ஒருநிலைப்படுத்துங்கள். இதிலிருந்தெல்லாம் நீங்கள் வந்து தப்பிக்கணும் அப்படின்னா ஒரே வழி தியானம், தெய்வ வழிபாடு. இது கம்பல்சரி வேணும் சார். தெய்வ வழிபாடு இல்லாத ஒரு மனிதன் வாழ்க்கையில் முழு வெற்றி பெற முடியாது. அதனால் தெய்வ வழிபாட்டை மறக்காமல் செஞ்சுவாங்க, உங்களுக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். அதனால் இந்த ராகு கேது பெயர்ச்சியில் நீங்கள் எல்லா வளமும் பெற்று நல்ல வாழ்க்கை அமைய வேண்டும். இந்த காலகட்டங்களில் நீங்கள் சிறப்பாக வாழ்வீர்கள் என்று கூறி மறக்காமல் இந்த ஆன்மீகம் பயணங்கள் யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதைத்தான் நிறைய பேர் மறந்துடுறீங்க. அதனால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.